மா, எனக்கு சேலரி வந்துருச்சு, நம்ம எங்கேயாவது வெளியே போகலாம்.
ஆ சரிப்பா, நான் டக்குன்னு ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
மம்மி, நீங்களும் ரெடி ஆகலையா?
நானும் வரணுமா? நீங்க ரெண்டு பேரும் தான் போறீங்கன்னு நினைச்சேன்.
இல்லை மம்மி, நீங்களும் தான் போய் ரெடி ஆகும் போங்க.
ஆ சரிப்பா,
A few moments later.
அம்மா, நான் காரில் உட்கார்றேன், நீ போய் மம்மி கூப்பிட்டு வந்துரு.
ஆ ஆ சரிங்கப்பா. மம்மி வாங்க மம்மி போலாம், அவங்க கூப்பிட்டாங்க.
நீ போம்மா, நான் வர்றேன்.
ஆ
இப்போ உங்க அண்ணி வந்துட்டு போறா, மூஞ்சே சரியில்லை, உருன்னு வச்சிருக்கா, கோவமா என்னமோ. எனக்கு என்ன, என் பையன் கூப்பிட நான் போறேன், அவ என்னவோ நினைச்சுக்கிட்டோம். அவ கோவிச்சுக்கிட்டாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது. சரி, நான் போயிட்டு வந்து பேசுறேன், போனை வை.
பா, ஏன்பா என்ன மட்டும் கூப்பிட்டீங்க? மம்மியும் வ- கூப்பிட்டுக்கலாம்.
ஏம்மா, நம்ம தனியாக போகலாம் தானே இருந்தேன் நான்.
பா, அது எப்படிப்பா, நம்ம மூணு பேரும் கிளம்பிட்டா அவங்க தனியா இருப்பாங்கப்பா வீட்டுல, பாவம்ப்பா அவங்களும்.
சரி போ, கூட்டு வா போ.
பா, நான் சொல்றதை விட நீங்க கூப்பிட்டாதான் அவங்க சந்தோஷப்படுவாங்க. அவங்க பையன் அவங்க கூப்பிடுறாங்க, நீங்க போங்க கூப்பிடுங்க.